வணக்கங்கள் இப்பிரபஞ்சத்திற்கும் என் தருமை தாய் தந்தையருக்கும் என் உயிர் மேலான குருநாதர் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு போவோம் இன்னைக்கு உங்களெல்லாம் சந்திச்சு ரொம்ப நாளாச்சு சரிங்களா சோ இப்ப அன்பர்கள் நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டிருக்கீங்க இருக்கீங்க இதுல நிறைய கொஸ்டின்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா அடுத்து புரட்டாசி மாதம் சரிங்களா இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா நம்ம அன்பர்களுக்கே என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் என்னன்னு பாத்தீங்கன்னா கடந்த மாதம் நிறைய பேர் கால் பண்ணிட்டு நிறைய விஷயங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க இது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்து ஏனா உங்களோட ஆதரவு தான் எங்களுக்கும் கடவுள் எங்களுக்கு பரிபூர்வமா கொடுத்துருக்கிற அந்த விஷயங்களை உங்களால கொடுக்க முடியுது உங்களுக்கு எல்லாருக்குமே அதுக்கு உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தா புரட்டாசி மாதம் சரிங்களா இப்ப வருகின்ற புரட்டாசி மாதம் எப்படி சிறப்பான விஷயம் ஏன் புரட்டாசி மாதம் ஒரு சிறப்பு அப்படின்றத பார்ப்போம் புரட்டாசின்னு பார்த்தீங்கன்னா பெருமாளின் சரிங்களா பெருமாளின் அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ பெருமாளுக்கு உரியவர் பார்த்தீங்கன்னா புத பகவான் சொல்லுவாங்க இந்த நவக்கிரகத்தில் இந்த புத பகவான் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்குரிய கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த புத பகவானுக்குரிய வீடு பார்த்தீங்கன்னா கன்னி சரிங்களா அந்த கன்னி ராசியில் இந்த பிரபஞ்சம் இருக்குது பாருங்கள் இந்த கிரகத்தின் அதிபதின்னு சொல்லுவாங்கல்ல சூரிய பகவான் ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கன்னி ராசியில் சஞ்சரிக்கிற காலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் இது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமாக வருது சரிங்களா இந்த கன்னி ராசின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா

அந்த இடத்துல சூரிய பகவான் வர்றதுனால வெற்றிகள் நிறைய கிடைக்குங்க எந்த முயற்சி அடித்தனாலும் வெற்றி கிடைக்கும் சரிங்களா சரி ஓகே இந்த நேரத்தில் எதுக்கு நம்ம பெருமாளை வணங்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா சில விஷயங்கள் இருக்கு ஸோ பெருமாள் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து திருவோணம் நட்சத்திரம் சரிங்களா திருவோணம் நட்சத்திரத்துல புரட்டாசி மாதம் திருவோணம் நட்சத்திரத்துல திருப்பதியில் இருக்க வெங்கடேச பெருமாள் இருக்கா பாருங்க அவர் வந்து எல்லாருக்கும் காட்சியை அழித்த தினம் வந்து புரட்டாசி மாதத்துல தான் இருக்கு அடுத்து வேற என்ன விஷேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா புரட்டாசி சனிக்கிழமை எதனால ஒரு எல்லாமே வழிபட்டுறாங்க அப்படின்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா

கூர்மாவதாரம் சரிங்களா கூர்மாவதாரம் உங்களுக்கே தெரியும் சரிங்களா நிலத்திலும் நீரிலும் ஆமை வடிவில் எடுத்திருந்தார் மூணாவது வராகி அவதாரம் சரிங்களா காட்டில் வாழக்கூடிய ஒரு மிருகமாக நம்ம வளர்ச்சி எப்படி காட்டில் வர ஒரு மிருகமாக வளர்ந்துருக்கார் நாலாவது நரசிம்ம அவதாரம் எல்லாருக்குமே தெரிஞ்சது எல்லாரும் வழிபடிட்டு இருக்கோம் நரசிம்ம அவதாரம் பிரகலாதனுக்காக எங்க ஒரு பக்தன் அவனுக்காக வந்து அவன் தவம் இருந்து நம்ம ஒரு பிறப்பை எடுத்து அவன் தவம் இருக்கிறதுனால நம்மளால வணங்குறதுனால சரிங்களா ஒரு பகவான் ஒரு பக்தனுக்கு பகவான் வந்து அருள் பாலிக்கணும் சரிங்களா அப்ப நம்ம என்ன பண்ற நரசிம்மர் இன் கேஸ் நான் ஒரு குழந்தையா பிறந்து வந்து ஒரு மானிடனா வந்து ஒரு வளர்ச்சி இருந்த வாலிபனா இருந்து அவனுக்கு உதவுனா எங்க இத்தனை காலம் வீணாயிடுமோன்றதுக்காக உடனே தூண்ல இருந்து பிளந்துட்டு அந்த கணமே அவருக்கு வந்து உதவி செய்யறார்

அது போல அவதாரங்கள் செஞ்சிட்டு இருந்தாரு அடுத்தது பாத்தீங்கன்னா ஏழாவது அவதாரம் பாத்தீங்கன்னா ராம அவதாரம் ராம அவதாரத்துல என்ன பண்றார் அடுத்து திருமணம் போகணும் பாத்தீங்களா திருமணம் போகக்கூடிய அந்த காலகட்டம்ல திருமணத்துக்கு என்ன பண்ணும் ஒரு கணவன் ஒரு மனைவி அப்படின்ற மாதிரி எப்படி நெறியோடு வாழணும்னு கத்துக்கொடுத்தார் அடுத்தது எட்டாவது அவதாரம் பலராம அவதாரம் ஒரு பலமிக்க மனிதனா இருந்துட்டு ஒரு விவசாயம் செஞ்சுட்டு இருக்கணும் ஸோ விவசாயம் செஞ்சு எப்படி மனிதன் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவதத்தை காட்டியிருந்தார் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா கிருஷ்ண அவதாரம் இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்பதாவதாரத்தை தான் எல்லாம் வணங்கிட்டு இருக்கோம் ஏன்னா இந்த காலகட்டங்களுக்கு அதுதான் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கு கிருஷ்ண அவதாரம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் சரியா கம்சனை துன்சம் செய்யறதுக்காக வந்திருந்தார் அப்படின்னு சொல்லுவோம் பத்தாவது கல்கி அவதாரம் சொல்லுவோம் கல்கி அவதாரம் இன்னும் பிறப்பு எடுக்கல அப்படின்னு சொல்றாங்க ஏன் பார்த்தீங்கன்னா அந்த கல்கி பத்தாவது அவதாரத்தில் இப்போ நம்ம இப்போ இது கலியுகம்னு சொல்லுவாங்க சரிங்களா இந்த கலியுகம் என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே முடியக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவோம் ஒரு அவதாரம் எடுக்கிறார் அப்படின்னா உடனே நாளைக்கே இன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்த மாசத்துல குழந்தை பிறகு அப்படின்ற கதை இல்லைங்க சரிங்களா

இந்த நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளை கடைசியில இருக்க இருபத்தி ஏழாம் ஆண்டு தான் பகவான் அவதரிப்பார் இப்போ நம்ம இந்த காலகட்டத்தில் இருக்கோம் அப்போ பகவான் இன்னும் அவதரிக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா இப்போ இந்த தான் வந்து நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம் இந்த கலியுக காலத்துல இப்ப ஏன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்துல வணங்குறோம் அப்படின்னா இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா கன்னிராசியில் இருக்கும் போது நீர்நிலைகளில் இருக்க கிருமிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம் அதாவது நீர் சுத்தமாகும்னு சொல்லலாம் இதனால நம்ம வீட்லேயே எல்லா பொருள்களும் சமைச்சு சாப்பிடணும் சரிங்களா இந்த விஷயங்கள் மேலும் இந்த புரட்டாசி மாதத்துல பார்த்தீங்கன்னா இந்த சனீஸ்வர பகவான் இந்த சனிக்கிழமையில நம்ம பெருமாளை வணங்குறதுனால சனீஸ்வரனால வரக்கூடிய அனைத்து துன்பங்களும் நீங்கக்கூடியது சரிங்களா அந்த விஷயங்கள்லாம் இருக்கு சரிங்க இந்த புரடசி மாதம் அப்படின்னு நம்ம போடுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் சரிங்களா பகவானுக்கு படையல் வைக்கிறது ஏன் இந்த சனிக்கிழமையில தான் பண்றோம் சனிக்கிழமை ஏன் மூணாவது வாரம் தான் பண்றோம் அப்படின்னு சில விஷயங்களும் இருக்கு ஏன்னா நம்ம ஒரு ஊருக்கு போனோம்னா அந்த பஸ் ஸ்டாப்புக்கு போனால் தான் அந்த பஸ்லேருந்து ஏறி அந்த ஊருக்கு போக முடியும் நம்ம இப்போ கன்னியாகுமரி போகிறதுக்கு நம்ம காஷ்மீரில் போய் உட்காந்துட்டு வேறு எதுவும் பஸ் பிடிச்சி பஞ்சாப் வழியாக போயிட்டு எப்படி சுற்றிட்டு போகிறதுக்கும் போகலாம் பட் அதுக்கான காலக்கெடு முடிஞ்சிடும் நம்ம எந்த காரியமாக போகிறோமோ அந்த செயல் முடிஞ்சிடும் அதனால் நேரத்துக்கு போகணுன்றதுக்காக இப்போ ஒவ்வொருத்தரும் இப்போ முதல் வாரம் அப்படின்னு எடுத்துக்கு பார்த்தீங்கன்னா முதல் வாரம் தேவர்களுக்காக நம்ம பகவான் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு முதல் வாரத்தில் ஏன்னா ஒரு ஒரு ஸ்டெப் படி ஸ்டெப்பாக தான் வரணும் சீனியாரிட்டி படியாக ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா முதல் வாரம் தேவர்களுக்காக கொடுத்துருக்கிறார் தேவர்கள் முதல்

இப்ப இந்த விஷயங்கள் போயிட்டு இருக்கும் என்ன மூணாவது வாரம் மிக சிறப்பானதாக மனிதர்கள் ஆகிய நம்ம பகவான வீட்டுக்கு அழைக்கும் போது நிறைய விஷயங்கள் பண்றோம் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா அந்த காலம்ல ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தோம்னா சின்ன குழந்தைகளுக்கு பகவான் மாதிரி வேஷம் போட்டு கையில ஒரு பாத்திரத்தை கொடுத்து வீடுகளில் அரிசியை வந்து வாங்கி சரிங்களா அதுல பொங்கல் எல்லாம் செஞ்சு பகவானுக்கு படைச்சிட்டு அந்த ஒரு பழக்கம்லாம் இருந்துச்சு இப்போ நிறைய விஷயங்கள் எல்லாம் மாறுறதுனால எல்லாருமே அந்த விஷயத்தை மாறிக்கிட்டோம் எல்லாருமே அப்டேட் பண்ணிக்கிட்டோம் பட் இதெல்லாம் வந்து பழங்காலமா தொடர்றதுனால நம்ம குழந்தைகளுக்கு நம்ம பெரியவங்க மூலியமா அதை சொல்லிக் கொடுக்க வேண்டியது நம்மளோட ஒரு கடமைங்க இல்லன்னா நிறைய விஷயங்கள் மறைஞ்சிடும் சரிங்களா அந்த விஷயங்கள்லாம் இருக்கு இப்போ மூன்றாவது வாரம் நம்ம எல்லாருமே பகவானை தரிசிக்க போகிறோம் பகவான ஆக்சுவலி எல்லா வாரமும் நம்ம பகவானை கும்பிடுவோம் பட் மூன்றாம் வாரம் செய்யும் போது இன்னும் சிறப்பான விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அன்னைக்கு என்னெல்லாம் செய்யலாம் அன்றைக்கி மறக்காமல் புளியோதரை சக்கர் பொங்கல் பால் பாயாசம் சரிங்களா இது மூணும் முக்கியமான விஷயம் அடுத்தது மெதுவடை கண்டிப்பாக செய்யுங்க அதில் வெங்காயம் சேர்க்கக்கூடாது ஆனியன் சேர்க்காகவே நீங்கள் அந்த விஷயத்தை பண்ணுங்கள் சரி எப்போ நீங்கள் பகவானை வணங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் வாரம் சனிக்கிழமை காலையில் பத்து ஐம்பதுலேருந்து பதினொன்று முப்பதுக்குள்ளே சரிங்களா இல்லை நிறைய பேர் சொல்லுவாங்க ஐயா நான் வந்து அசீதை தூங்கிட்டேன் இல்ல எனக்கு நான் வந்து பேஷண்ட்டு எவர் இதான் மெடிசன் போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க ஒரு பன்னெண்டு மணில இருந்து ஒன்றரை மணிக்குள்ள சரிங்களா பகவானை நீங்க வழிபடலாம் பகவானை வழிபட்டு முடிச்சிட்டு சரிங்களா பெரியோர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும் அதே போல அங்க வச்ச பிரசாதம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டு மற்றவங்களுக்கு அதை கொடுத்து அதை காலி பண்ணணும் வேஸ்ட் ஆக்கி குப்பையில் எதுவும் போட வேண்டாம் சரிங்களா இந்த விஷயத்த கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்னா நமக்கு நிறைய விஷயம் நடந்திருக்கும் இப்போ நீங்க எல்லாமே தெரிஞ்சுட்டு இருப்பீங்க இந்த பகவான் பார்த்தீங்கன்னா எதனால புரட்டாசி மாதத்தை இவ்வளவு சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தெரிஞ்சிருக்கும் இப்ப உங்களோட ராசி பலன்களை பார்ப்போம் ஒவ்வொருத்தருக்கும் புரட்டாசி மாதம் என்ன விதமான ராசிகளை பலன்களை அளிக்கப் போகிறது அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்கலாம் கும்பராசி அன்பர்கள் இந்த புரட்டாசி மாதம் கும்பராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்ப்போம் கும்பராசி அன்பர்களுக்கு கண்ணில் இருக்கக்கூடிய சூரிய பகவானால் என்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா மிக ஒரு சாதகம் பாதகம் ரெண்டுமே இருக்கு சரிங்களா இத்தனை நாள் நீங்கள் யாரெல்லாம் நண்பர்கள் நினைச்சிட்டு இருந்தீங்களோ அவ்வளோ சுயரூபம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தெரிய போகுது சரிங்களா ஒரு கடன் தான் நண்பனோட நிலை என்னன்னு நம்மளுக்கு தெரியும்னு சொல்லுவாங்க சரிங்களா அது போல இவ்வளவு நாளாவே சரிங்களா ஏன்னா நீங்க பல விதமான யோசனையில் இருந்திருப்பீங்க இவன் சரியா தப்பா இவர் கூட ரிலேஷன்ஷிப் வச்சுக்கலாமா வேண்டாமா இந்த நிலை தொடருமா தொடராதா இந்த கூட்டுத்தொழில் செய்யலாமா வேண்டாமா இவர் கூட டிராவல் பண்ணலாமா வேண்டாமா வேண்டாமா சரிங்களா நிறைய திங்கிங் போயிட்டு இருந்திருக்கும் இதுக்கு எல்லாத்துக்கும் இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு ஒரு தீர்வை கொடுக்க போகுதுன்னு சொல்லலாம் ஏன்னா அவங்க மூலயமாவே தான் உங்களுக்கு பிரச்சனைகள் சிலது வரப்போகுது அந்த பிரச்சனை உங்க கூட இருக்கிறாங்களா இல்லையா இந்த பிரச்சனைகளை உங்களை எப்படி எழுத்து விட போறாங்க அப்படின்ற விஷயமும் அதில் இருக்கு நண்பர்களிடம் கவனம் தேவை கும்பராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் நண்பர்களிடம் கவனம் தேவை நீங்க மன மகிழ்ச்சிக்காக செய்யக்கூடிய ஒரு செயல் என்ன ஆகும் ஒரு பிரச்சனையில் போய் முடிய போகுது இல்லைனா நீங்கள் இதுக்கு ஒரு பிரச்சனையில் இருக்கீங்கன்னா அந்த பிரச்சனை இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகும் அடுத்த ஸ்டேஜுக்கு மூவ் ஆகும் ஏன்னா ரிசல்ட் கிடைக்கணும் இல்லை ரிசல்ட் கிடைக்கணும் எப்போ பாசிட்டிவ் தான் ஒரு சின்ன ஒரு ஸ்டேஜ் இருக்குன்னா ஒரு மூணாவது ஸ்டேஜ் போனால் ரிசல்ட் கிடைக்கணும் இப்போ அந்த மூணாவது ஸ்டேஜ்க்கு வந்துடும் உங்களின் கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த புரடாசி மாதம் இருக்குன்னு சொல்லலாம் சரிங்களா உங்களின் குழந்தை குழந்தை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களா ஒன்னும் இல்ல உங்களுக்கு இந்த மாதம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது உங்கள் கருப்பையில் குழந்தை தவழக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது பகவானே வந்து பிறக்கக்கூடிய சான்சஸ் உண்டுங்க கும்பராசி என்பர்களுக்கு அதனால இந்த மாதத்தை மருத்துவ உதவியுடன் குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம் என்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா வார்த்தையில கவனம் வேணுங்க விதமாக யாரையும் கொச்சப்படுத்தியோ சரிங்களா உங்க உயர் அதிகாரிகளை பற்றியோ இல்லை கூட இரு பத்தியோ அவதூறு பேச வேண்டாம் சரிங்களா அவதூறாக எதுவும் பேசிடாதீங்க தவறான சொற்களை உபயோகப்படுத்தாதீங்க இது செய்யும்போது என்ன ஆகும்னா பிரச்சனைகளை சந்திப்பீங்க இதுவே நீங்க பாசிட்டிவாக பண்றீங்க நல்ல வசதி இனிமையான வார்த்தைகளை பேசும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகாலட்சுமியின் அம்சமே உங்க கையில் கிடைக்காத வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டத்தில் ஏன் பாத்தீங்கன்னா இந்த புரோட்டாசி மாதத்துல சரிங்களா அக்டோபர் மாதம் வரும்போது என்ன ஆகும் சுக்கர பகவான் கண்ணியில் போயிடுவாங்க கண்ணியிலேருந்து இருந்து பார்க்கும் போது சனிஸ்வரனை பார்க்கும் போது உங்களோட மறைமுகமான வருமானங்கள் எல்லாம் கிடைக்க ஆரம்பிக்குங்க மறைமுக வருமானம் வண்டி வாகனத்தின் மூலமாக ஒரு வருமானம் வரும் அப்படின்னு சொல்லலாம் சில வீட்டின் மூலமாக ஒரு வருமானம் வரும் தாயார் சார்ந்த சில சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு சோ நிறைய பேர் வந்து வீடு வாங்கணும் வண்டி வாங்கணும் போது தாயார் சார்ந்த சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதத்துல இருக்கு அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா நீங்க முருக பெருமான் வழிபாடு செய்யும் பொழுது உங்களோட முயற்சிகள் எல்லாமே சக்சஸ் கொடுக்குங்க உங்களோட வேலை சார்ந்த முயற்சிகள் எதுனா இருக்கு அப்படின்னா டாக்குமெண்டேஷன் ரிலேட்டடான விஷயங்கள் எதுனா இருக்குன்னா முருக பெருமான் வழிபாடு சரிங்களா இந்த மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் இரண்டாவது சனிக்கிழமையில் குறிப்பா இரண்டாவது சனிக்கிழமையில இரவு எட்டு டு ஒன்பது முருகப்பெருமான் வழிபாடு செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா இந்த கும்பராசி என்பர்களுக்கு அவங்க நினைத்த காரியம் நினைவேறக்கூடிய அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம் சில உங்களுக்கு ஏழுல கேது பகவான் இருக்காரு விநாயகர் வழிபாடும் சிறப்பை தரும் சொல்லலாம் விநாயகர் வழிபாடு சிறப்பை தரும் மேலும் முன்னாடியே நண்பர்கள் யார் எதிரி யார் காலகட்டமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு கண்ணாடி போல சரிங்களா நீங்க கண்ணாடி கரெக்டா இருக்கா இல்லையான அந்த விஷயம் உங்களுக்கு தெரியக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த புரட்டாசி மாதம் திகழ போதுன்னு சொல்லலாம் இன்னும் பல அரிய விஷயங்களை உங்களை அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்